மோடிக்கு எதிராக போராடும் தமிழ்நாட்டு மக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாட்டில் வடமாநிலத்தவர்கள் புற்றீசல் போல பெருகி வருகிறார்கள். தமிழர்களுக்கு இன உணர்வு கிடையாது. தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் தமிழர்கள் நடத்தும் தொழிற்சாலைகளிலேயே தமிழர்களுக்கு வேலை தராமல் வடமாநிலத்தவர்களுக்கு வேலை தருகிறார்கள். வடமாநிலத்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தொழிற்சாலைகளில் பரவலாக வேலை பார்க்கிறார்கள். குடும்பம் குடும்பமாக தங்கி வேலை பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் இங்கு பிழைக்க வந்தோம் என்ற எண்ணம் அவர்களுக்கு கிடையாது. இங்கு உள்ள தமிழர்களை தாக்குகிறார்கள். வழிப்பறி, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு ஆகிய செயல்களில் ஈடுபடுகிறார்கள். சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறார்கள். போதைப் பொருள் வியாபாரம் பண்ணுகிறார்கள். கள்ளச்சாராயம், கஞ்சா விற்கிறார்கள். குட்கா, பான் மசாலா ஆகியவற்றை விற்கிறார்கள். பானிபூரி விற்பதாக கூறி சாலைகளில் எல்லாம் ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் பெருகி உள்ளது. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரில் பீகார் மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்காக தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை கூறியுள்ளார். ஆக பீகாரிகள் தமிழ்நாட்டில் சுதந்திரமாக உலா வருகிறார்கள். அவர்கள் தான் கொலை, களவு, கற்பழிப்பு போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அவர்களை தமிழர்கள் துன்புறுத்துகிறார்கள் என்பதை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டு ரயில்ல பயணம் செய்யும் பொழுது ஒரு தமிழரை ஒரு 10-20 வடமாநில இளைஞர்கள் சேர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளேயே புகை வண்டியில வச்சு அடிச்சு, பெல்ட்டை வச்சு அடிச்சு நொறுக்குறாங்க. கத்தியை வச்சு குத்திட்டு போறான். இந்த மாதிரியான செயல்கள் ஈடுபடுது. ஆனா இந்த பீகாரிகளுக்கு வக்காலத்து வாங்கி பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்காப்புல. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சை தமிழர்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நரேந்திர மோடியை புறக்கணிக்க வேண்டும். மோடிக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக போராட்டம் நடத்த வேண்டும். தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்காப்புல. இது தமிழர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. தமிழர்கள் புரிந்து கொள்ளணும். தமிழ்நாட்டில் வட மாநிலத்தவர்கள் தமிழர்களால் தாக்கப்படுகிறார்களா, அதை புரிஞ்சுக்கணும். பீகாரிகளுக்கு இங்க வேலை தான் கொடுக்குறோம், அவங்க தான் நம்மளை அடிக்கிறாங்க. ஆனா மோடி என்ன சொல்றாப்புல, பீகாரிகளை தமிழர்கள் துன்புறுத்துறாங்க அப்படின்றாப்புல. அபாண்டமான குற்றச்சாட்டு, உண்மைக்கு மாறான ஒரு குற்றச்சாட்டை, பொய்யான குற்றச்சாட்டை கூறிய மோடி மன்னிப்பு கேட்க வேண்டும். மோடிக்கு எதிராக தமிழக மக்கள் போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.